Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். எங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண் அவங்களுடைய மகள் வந்து பூ பெய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடத்தினாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எப்படி நடத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாலஞ்சு வீட்டில் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு மாதா மாதம் சீட்டு காசு கட்டி, சீட்டு காசு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் காசு, அது இல்லாமல் கடன் வேற வாங்கி ரொம்ப ஆடம்பரமாக போஸ்டர் அடித்து, கட் அவுட் வச்சு, ஃப்ளெக்ஸு வச்சு, அந்த ஏரியாவுக்கே வந்து கடா வெட்டி பெரிய விருந்து ஒன்று வச்சு அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப பல ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் செலவு பண்ணி மிகவும் பெரிய ஒரு உடை வாங்கி அந் ரொம்ப கிராண்டாக அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. இதில் என்ன தவறு? எல்லாரும் இப்போ அதான் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அதாவது சிறுமி, சிறு பெண், ஒன்பதாவது பத்தாவது படிக்கிற அந்த பெண் பூ பெய்து விட்ட ஒரு விஷயம் இயற்கையான ஒரு விஷயம். அதை கண்டிப்பாக விழாவாக எடுத்து கொண்டாட வேண்டும், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ அவங்க வந்து சீட்டு காசு கஷ்டப்பட்டு சேர்த்த, அதாவது எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஒரு மூன்று நான்கு வருடங்களாக கட்டி வந்த சீட்டு காசு அது. அந்த உழைப்பும் அதனையும் தாண்டி அவங்க கடன் வாங்கி மொய் காசு எவ்வளோ வந்திருக்கும், இதெல்லாம் நாம் வந்து யோசிக்கிறதுக்கு அவ்வளோ டீட்டெயில்டாக போக வேண்டாம். The point here is, ஒரு கொஞ்சம் எளிமையாக அந்த பல ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செஞ்சு வாங்கின அந்த ட்ரெஸ்ஸை அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து உடுத்துனாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஃபங்க்ஷன் நடந்து ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இந்த மூணு வருஷத்தில் அந்த உடையை அவள் திரும்பவும் உடுத்துறதுக்கான வாய்ப்பு வந்து வரலை. ஆக அது வந்து அலமாரியில் தூங்கிட்டு இருக்குது. அந்த உடை, உயர்ந்த உடை, அவ்வளவு பெரிய விழா. இப்பெல்லாம் வந்து சீமந்தம் முதல் குழந்தைக்கு தான் வந்து சீமந்தம் பண்ணிட்டு இருந்தா இருந்தாங்க. இப்போது ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தைக்கும் சீமந்தம் பண்ணுற அளவுக்கு ரொம்ப பகட்டாக எல்லா இடத்துலையும் வந்து அந்த ஒரு எளிமை, மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிறது இல்லாமல் இது வந்து பகட்டு, ஆடம்பரம். இப்படி தான் செய்யணும், அவங்க செஞ்சதை விட ஜாஸ்தி செய்யணும், இவங்க செஞ்சதை விட ஜாஸ்தி செய்யணும். போட்டி மனப்பான்மை கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் அது வந்து அந்த எளிய அப்படிங்கிறத வந்து நாம் மறந்துடக்கூடாது. ஃபோக்கஸ். இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து அதே ஃபங்க்ஷனாக அவங்க கொஞ்சம் எளிமையாக செஞ்சுருந்தாங்கன்னா அதே ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அவங்க அந்த கடன் வாங்கி செஞ்ச அந்த விஷயத்துக்கு அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், தங்கம் நகையாக வாங்கி அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவ பொண், அவ கல்யாணத்துக்கு தங்கம் தேவைப்படும். இப்படி அதை வந்து சேனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் வந்து நான் இங்கே சொல்லணும்னு ரொம்ப பிரயத்தனப்பட்டுட்டு இருக்கிறேன். ஆடம்பரம், தேவையில்லாத ஆடம்பரத்தை ஒழித்து வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், கல்யாணங்கள், சீமந்தம், வீடு குடி போகிறது, பிறந்த நாள், பிறந்து ஒரு வருடம் ஆனது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். குழந்தைகளை வந்து கண்டிப்பாக நாம் கொண்டாடணும். அந்த பிறந்த ஒரு வருஷம் ஆன குழந்தைக்கு பத்தாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து உடை எடுக்கிறாங்க. அந்த உடையை அந்த குழந்தை வந்து எத்தனை நாளைக்கு போடும்? அந்த உடையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு தெரில. ஏன்னா ஃபஸ்ட்டு இயர் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற எவ்வளவோ பார்ட்டிஸுக்கு நாங்கள் போயிருக்கிறோம். அந்த சமயத்துலலாம் அந்த குழந்தைங்க அந்த உடையை வந்து கழட்டிட்டு எப்பவும் சாதாரணமாக ஒரு சிம்பிள் பிளெயின் காட்டன் ட்ரெஸ் போட்டாக்க நிம்மதியாக இருக்காங்க. அந்த உடையை போட்டிருக்கும் போது அந்த குழந்தைங்க அழறாங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பர்த்டேயோடைய செலிப்ரேஷன் மூடே போயிடுது. எவ்வளவோ செலவு பண்ணி எவ்வளவோ விஷயங்கள் பண்ணுறோம், குழந்தைக்கு எது கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நாம் மறந்துடுறோம். அது வாழ்க்கையில் மெமரபிள் டே எல்லாம் சரி, அந்த மெமரபிள் டேயில் அந்த குழந்தை அழுதுகிட்டே இருந்தால் நல்லா இருக்கா? அந்த புகைப்படங்கள்லாம் அந்த குழந்தை சிரிச்ச மாதிரி இருந்தால் தானே. இப்படி எவ்வளவோ விஷயங்களை நாம் வந்து மறந்து விடுகிறோம். மணமக்களுடைய தேவை என்ன, அவர்களுடைய மனம் ஒன்றுபட்டிருக்கிறதா, அதெல்லாம் நாம் வந்து யோசிக்கிறதே இல்லை. எவ்வளவோ விஷயங்கள் இப்போ வந்து தேவை அப்படிங்கிறத தாண்டி, போட்டி அப்படிங்கிறத தாண்டி வேற லெவலில் போயிட்டுருக்கு. எளிமையான விஷயம், இரு மனங்கள் சேர வேண்டும், குழந்தைக்கு என்ன தேவை, சீமந்தம் எதுக்காக பண்ணுறோம், தாயும் சேயும் வந்து நலமாக இருக்கிறார்களா, நிறைய விஷயங்கள் வந்து இப்போது கைமீறி எங்கேயோ போயிட்டுருக்கு. மனிதர்களுடைய எண்ணமும் பழக்கமும் ஆடம்பரத்துக்கு ரொம்பவும் நாம் அடிமையாகி விட்டோமோ. சமுதாயத்துடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதையே மறந்துட்டு, விழாக்களுடைய நோக்கம் என்னங்கிறத மறந்துட்டு பகட்டுக்கும் படோடோபத்துக்கும் அடிமையாகி கொண்டிருப்பது ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் அல்ல. அப்படிப்பட்ட மக்கள் நாம் அல்ல. மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.